வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது power grid infrastructure investment trust. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம போன குவார்டர் வீடியோ போடும்போதே நம்ம பேசியிருந்தோம். இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து இன்டர் ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி டிரான்ஸ்மிஷன்ஸ் எல்லாமே இப்போ இவங்களுடைய பிஸ்னஸ்குள்ளே வருது. அதனால பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன், ரெவென்யூ எக்ஸ்பான்ஷனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசியிருந்தோம். இந்த குவார்டருக்கு அடிஷ்னலாக இன்னொரு இன்ஃபர்மேஷன் ஆட் பண்ணிக்கிறோம். ஜூலை மாசத்துக்கு பிறகு ஸ்டார்ட் பண்ண கமெண்ட்ஸ் பண்ணக்கூடிய ரெனியூவபிள் ENERGY கம்பெனிஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு 25% இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்மிஷனுக்கான சார்ஜஸை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ப்ராபபிளி அது PowerGrid இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குள்ள வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு இன்னமும் பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன், ரெவென்யூ எக்ஸ்பான்ஷனுக்கான ஸ்கோப் வந்து இன்னமும் கூடுது அப்படிங்கிற தகவல் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய ஸ்டாக் அனாலிசிஸ் பண்ணுவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 90 ரூபா 69 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய ஜோன் பார்க்கும்போது ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பீட்டா ஸ்கோர் 0.24 தான் இருக்கிறதுனால லோ வாலட்டாலிட்டி. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. பேலன்ஸ் ஷீட்ல டோட்டல் அசெட் வந்து 2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Share holders fund 2.4% increase ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 26.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 0.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது operating profit margin 129, EBIT margin 132, net profit margin 92. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஹை ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்களுடைய டோட்டல் ரெவென்யூவோட பிரேக்கப் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆப்ரேட்டிங் ரெவென்யூ 1266 கோடி ரூபா, அதர் இன்கம் 38 கோடி ரூபா. ஸோ இப்போ இதுல வந்து டாமினண்டா இருக்கிறது ஆப்ரேட்டிங் ரெவென்யூ தான், நல்ல கமாண்டபிலிட்டியில இருக்கு. அப்போ கோர் பிஸ்னஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நான் கோர் பிஸ்னஸ் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் நான் நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, அதுவும் ஸ்டெடியா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த இடத்துல இவங்க வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஸ்டெடியாகவும் கோர் பிஸ்னஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இது சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றாங்களா அப்படின்னாக்க நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை மானிட்டர் பண்ணும்போது தான் தெரியும். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit 172% increase ஆயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி ரெவென்யூ 2% கம்மியாயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது அதே மாதிரியே ஒரு 320 கோடி ரூபா டோட்டல் ரெவென்யூ இருக்கு. இதுலயும் நம்ம வந்து செக் பண்ணிக்கிறோம். இங்கேயும் வந்து ஆப்ரேட்டிங் ரெவென்யூ தான் கமாண்டபிலிட்டியில இருக்கு. ஸோ இப்போ கோர் பிசினஸ் நல்லா இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் ஒரு 9 கோடி ரூபா கம்மியா இருக்கிறதுனால இதே 2% வந்து இப்போவும் வந்து குவார்டர்லி ரெவென்யூல இந்த குவார்டர் கம்மியா இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா கிட்டக்க க்ளோசஸ்ட் 500 கோடி ரூபா தோராயிரமா சொல்றேன், அது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 5 ரூபா 40 பைசா இன்க்ரீஸ் ஆகி 7 ரூபா 60 பைசான்னு சொல்லிட்டு நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 4 ரூபா 70 பைசா இன்க்ரீஸ் ஆகி இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்டா இது வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு வந்தது அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நம்ம சொல்றோம். அடுத்த குவார்டரும் இன்க்ரீஸ் கொடுத்தாங்கன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுன்னு நம்ம வந்து ஓரளவுக்கு கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங்கை பத்தின எந்த டேட்டாவும் நமக்கு இங்க இல்லை. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 84 ரூபா, ஃபேர் பிரைஸ் 157, current price 90. Fair price current பிரைஸோட ratio 0.58. இது நமக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். பி அண்ட் பிபி ஆல்ரெடி அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு, அதுவும் அட்வான்டேஜ் தான். இப்போ இந்த இடத்துல இந்த fair price current price ratio வச்சு ஓரளவுக்கு நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலில் நம்ம வந்து யூகிக்கலாம். இப்போ 1ன்னு வந்தது அப்படின்னு சொன்னால் 157, 157 ரூபா. 1.5 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 220 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு தோராயிரமா நம்ம இந்த இடத்துல இருந்தே நம்மளால யூகிக்க முடியும். பட் ப்ரொவைடர் இபிஎஸோட டிடிஎம் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி போகுதோ அந்த அளவுக்கு தான் இதுவும் மேலே ஏறுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் அனாலிசிஸ்க்குள்ள வரோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 13 ரூபான்னு இருக்கு. ஆக்சுவலாக 12.90, இது வந்து ரவுண்ட் அப் பண்ணி 13 காட்டுது. இதோட ஆவரேஜ் நம்ம பார்க்கும்போது 3.25. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து Q4 உடைய எக்ஸிட் ஆக போறதோடையும் கம்பேர் பண்றோம். எக்ஸிட் ஆக போறது 2.1. அதை காட்டிலும் இது வந்து கிட்டத்தட்ட 1 ரூபா 10 பைசா கூட தான் இருக்கு. 1 ரூபா 10 பைசா கூட இருக்கு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 50%க்கு மேலேயே ஓடியாந்துருது, அந்த ரேஞ்சுக்கு வந்துருது. அதனால ஒரு அப்சைடு மூவ்மெண்ட்டை கொடுக்குது. அதை நம்ம வந்து Q3 Q4 உடைய ரிசல்ட்ல இருந்து நம்ம கன்ஃபார்ம் பண்றோம். அப்படி நம்ம பார்க்கும்போது Q3 Q4 உடைய ரிசல்ட்ல 255 245% வந்து க்ரோத்துக்கு இருக்கு. அதனால ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் நம்ம பார்க்குறோம். அதே சமயத்துல இவன் வந்து ஒரு சர்டன் ஸ்டேஜ் ஒரு 50%ஓ இல்லாட்டி மிட் பாயிண்ட் லெவல் வரைக்குமோ ஏறிட்டு அவன் அந்த அங்கனுக்குள்ளே சுத்திட்டு இருக்கலாம். காரணம் என்னன்னா Q4 ஆவரேஜையும் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 50% கம்மியா இருக்கு. அப்ப ஏறினதுக்கு ஒரு 50%ஓ இல்லாட்டி 50% ஏறிட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்காக.
இப்போ இதில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ், இதில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த குவார்ட்டருடைய ப்ரைஸ் ரேஞ்ச் பார்க்கறதுக்கு முன்னாடி போன குவார்ட்டரில் நம்ம என்ன பேசியிருந்தோங்கிறத ஒரு சின்ன ரீகால் பண்ணிக்குவோம். போன குவார்ட்டரில் நம்ம பேசும்போது 96 கீழே பிரேக் பண்ணினா அப்படின்னு சொன்னால் S2 ஆன 78 to 83 வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசியிருந்தோம். ஸோ அப்போ அந்த ஆஸ்பெக்ட்லேயே வந்து 74ல் வந்து இவன் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிட்டு அப்போ இப்போ வந்து S2வை கடந்து மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறான். இப்போ இந்த குவார்ட்டருக்கு நம்ம வந்து என்ன ப்ரைஸ் மார்க் பண்ணியிருக்கிறோம், ரேஞ்சஸ் எப்படி மார்க் பண்ணியிருக்கிறோம்னு பார்ப்போம். இந்த இடத்துல 78ங்கிறது பிரேக் பாயிண்ட். 78 உடைக்கும் போது R1 91லேருந்து 93, R2 105லேருந்து 110, R3 124. இது வந்து நமக்கு நார்மலாக இப்போ இருக்கிறது. சப்போஸ் இவன் அதிரி புதிரியா நல்ல ரிசல்ட் கொடுத்தா அப்படின்னு சொன்னாக்க அடிஷ்னலாக ரெசிஸ்டன்ஸ் நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். அதான் AR1, AR2, AR3ன்னு போட்டிருக்கிறோம். AR1 144, AR2 190, AR3 220. இந்த 220ங்கிறது தான் அப்ராக்சிமேட்டாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவான 1.5 அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது வந்து அடிஷ்னலாக வர்றதுங்கிறது ரிசல்ட் வந்து அதிரி புதிரியாக கொடுத்து மேலே தூக்கிட்டு கொண்டு போனான்னா அடிஷ்னலாக நம்ம இந்த ரேஞ்சஸை பார்க்கலாம். இது இந்த குவார்ட்டருடைய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு தான். அடுத்த குவார்ட்டருக்கு இவங்க என்ன எடுக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ப்ரைஸ் லெவலில் கொஞ்சம் அப்டேட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ இவன் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அவன் வந்து Q3ல பேசின மாதிரி அவன் கீழே எடுத்துட்டான். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் 78ங்கிறத பிரேக் பண்ணி R1 லெவலுக்கு போயிருக்கிறான். இப்போ போயிட்டு எய்தர் இந்த ரீஜனுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைனாக்க நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்த மாதிரி Q4க்கும் இதுக்கும் வந்து ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50% வந்து டிஃபரன்சஸ் இருக்கிறதுனால இவன் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதுக்கு 91க்கு 78க்கும் ஒரு 50% நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 13ன்னா ஒரு 6 ரூபான்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 85 ரூபா கிட்டக்க. இந்த 85 ரூபா கிட்டக்க இவன் வந்து லேசா இப்படி ஒரு கரெக்ஷன், 85 ரூபா கிட்டக்க இப்படி ஒரு கரெக்ஷனை கொடுத்துட்டு இங்கனக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். அடுத்து ஆக்சுவல் ரிசல்ட் வந்து சூப்பர் டூப்பராக வந்துச்சுனாக்க R2 நோக்கி மூவ் ஆவாங்க. அப்படி இல்லை கொஞ்சம் கவுத்தி விட்டாங்கன்னாக்க எகைன் திருப்பி 78 நோக்கி சப்போர்ட்டை நோக்கி மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ இதுதான் நமக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. நல்ல ரிசல்ட் எடுத்தான்னா மேலே நம்ம ஏற்கனவே பேசின ப்ரைஸ் ரேஞ்சஸை லெவலுக்கு எந்த லெவலுக்கு அவன் ரிசல்ட் எடுக்கிறானோ அந்த லெவலுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.